இலக்கிய அணி இணைச் செயலாளர் RK Ramesh அவர்களே,
பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்தநாள் கொண்டாட தகுதிப்பட்ட ஒரே இயக்கம் அண்ணா திருப்பையை தாங்கி நிற்கும்.
கொண்டிருக்கிற பகுதி கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் கலைச்செல்வம் அவர்களே, மாநகர
ரெண்டாவது பையன் அந்த நேரத்தில் அரிசியே கிடையாது. ஏன் பேதியில் அவன் எங்கே பார்த்தாலும் ஏட்டக்கிழங்கு மாவு கிழங்கு இலைய கொண்டாந்து அரைச்சி புழிஞ்சு அதை வதக்கி திங்கும். ஆக கடைசியில் சோறு வயிற்று கிடையாது, அரிசியை பார்க்க முடியாது. அரிசியை கடை.
மாங்கனி மாவட்டத்தினுடைய மாவீரர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கு இணங்க பேரறிஞர் அண்ணாவுடைய 116வது நாள் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு நாயகன், சாவுக்கு சாவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி.
சண்முக சுந்தரம், முனியசாமி, கன்னித்தேவன், நூர் முகமது, தக்காளி செந்தில், முத்துச்செல்லம், பாலகிருஷ்ணன், ஆட்டோ வழிவிட்டான், மாலையம்மாள் அழகு, ஜெயலட்சுமி, ராமநாதன், ருக்மணி, பாசமிகு அம்மா ஆர் மீனா, சகோதரி பாண்டிச்செல்வி, நாவலா பாண்டி, அழபாண்டி, வில்லாபுரம் கே போஸ், கே ஜெயவேல், நீதி அண்ணன் நீதிகாந்த், வழக்கறிஞர் வெங்கடேசன், வழக்கறிஞர் என் முருகன் ஆகிய அக்கா எம் குமுதா, ஏ இந்திரா, தம்பி மாணிக்கம், அண்ணன் சக்தி விநாயகர் பாண்டியன், சாரதி, தம்பி பார்த்திபன், அண்ணன் தமிழ்ச்செல்வன், ரவி, அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி, அண்ணன் மாரிமுத்து, நாகஜோதி சித்தன் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் பாசமிகு அண்ணன் நம்மளுடைய வழிகாட்டி அவர்களே, மாவட்ட கழக அவைத் தலைவர் பாசமிகு அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, அண்ணன் MS Pandian அவர்களே, டாக்டர் பி சரவணன் அவர்களே, அண்ணன் கு திரவியம் அவர்களே.
அப்படி பண்றேன்னு சொல்லி நம்ம குமுதா பெருமாள், நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன், நீ என்ன ஒண்ணுமே சொல்லல. அம்மா நேரம் ஆயிடுச்சுமா, கொஞ்சம் பேச்ச குறைச்சிக்க. ஏன்னா முன்னாலேனா நீங்க எவ்வளவு நேரம் பேசினாலும் கேட்டுக்கிட்டு இருப்போம், கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பூரா தகவல் தொழில்நுட்ப பிரிவு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூந்து தொழில்நுட்ப வசதி அதிகமானதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா இணையதளங்கள் வசதி இருந்திருக்கு. இன்னைக்கு நிறைய எல்லாருக்குமே வீட்டுக்கு போகணும், 9:30 மணிக்கு வீட்டுக்கெல்லாம் போகணும், சாப்பிடணும் அப்படின்னு நிலை இருக்குது. நம்ம அந்த வயசு வேற இந்த வயசு வேறன்னு தான்ப்பா சொன்னேன். என்னை போட்டு பட்டம் தான் கொண்டு எடுத்துருச்சு. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, தலைவர் இருக்கும்போது ஒரு மறைந்த தலைவர்களை பற்றி பேசுவது அவ்வளவு உகந்ததல்ல. இளைமறை காயாக பேசலாம், அவர் செய்த தவறுகளை சொல்லலாம், பட்டவர்த்தனமாக சொல்லுவது தவறு. அதற்காக நானே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அண்ணா பிறந்த அண்ணாவுடைய பிறந்த நாள் கொண்டார். மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர் நம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இது திமுகவில் இருக்கோ இல்லையோ, அண்ணா திமுகவில் உண்டு. இந்த இயக்கத்தில் தான் எனக்கு இணையாக மாவட்ட கிளை இணை செயலாளர், துணை செயலாளர் இப்படி அமைக்கிறோம். இன்னைக்கு எல்லா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தான் தலைமை ஏற்பார். இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளில் சண்முகவள்ளி இன்னைக்கு தலைமை ஏற்பது எவ்வளவு சிறந்தது பாருங்க. பெண் விடுதலைக்காக போராடியவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. இவர்கள் வழியில் கழகத்தையும் ஆட்சியையும் மக்களுக்கு பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தது யார் என்றால் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா. அந்த வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடி. மறுக்க முடியாது. சிறந்த உழைப்பாளி சண்முகவள்ளி, நின்ற தேர்தலில் வென்றவர், மாமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக கூட வந்துடலாம். ஆனா மாமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவது என்பது அரிதிலும் அரிது. அது ஒரே வார்டில் நின்று ஜெயித்துக் கொண்டிருக்கிறார். சிறந்த மக்கள் தொண்டாற்றக்கூடியவர். அவங்க அப்பா இந்த இயக்கத்துடைய ஆரம்பகால தூண், துணை மேயராக இருந்தார் முனியசாமி. முனியசாமி என்றாலே புல்லட் முனியசாமி என்றாலே பயப்படுவாங்க இந்த பக்கம். அந்த அளவுக்கு இயக்கத்தை வளர்த்தெடுத்த குடும்பத்தில், இயக்கத்துக்காக பாடுபட்ட குடும்பத்துடைய ஒரு பெண் இன்றைக்கு தலைமையேற்பது உண்மையிலேயே சால சிறந்தது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் சண்முகவள்ளி பாராட்ட கடமைப்பட்டிருக்கு. எந்த கூட்டத்திலையும் நான் யாருக்கும் மாலை போட்டதில்லை, துண்டு போட்டது. சண்முகவள்ளி போட்டேன்னா இதுதான் அண்ணா திமுக, பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி. இன்னைக்கு நம்ம ஒருவரை இழிவாக ஒருத்தரை சொல்லி பேசுகிறோம் என்றால் அந்த பெண்ணுக்கும் இழிவு. எனவே அதையெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இதையெல்லாம் அறிந்தது புரிந்தது. எனவே அதற்கு நான் போக விரும்பவில்லை. காலம் நேரம் ஆகிவிட்டது. அண்ணா அவர்களை பற்றி நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க.
பேரறிஞர் பெருந்தை அண்ணாவுடைய அவர்கள் இருக்கிறதுனால தான், அவர் இயக்கம் தொடங்கியதனால் தந்தை பெரியாருடைய வழியிலே கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு சாமானியர்கள் தான் இன்றைக்கு இயக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு இயக்கங்களில் இன்றைக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார் என்றால் அதற்கு வித்திட்டவர் பேரறிஞர் பெருந்தை அண்ணா. சாமானியனும் இந்த நாட்டை ஆளலாம், கைவண்டி இழுப்பவரும் ஆளலாம், ரிக்ஷா ஓட்டுபவரும் ஆள முடியும், மக்களுடைய பிரதிநிதியாக வர முடியும் என்பதை நாட்டுக்கு உணர்த்தியவர். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பெரிய பணக்காரர்கள், பெரிய முதலாளிகள், ஊர் தலைவர்கள் என்று இருப்பார்கள். அவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடியும். ஒரு சாமானியனும் சட்டமன்ற உறுப்பினராக வரலான்ற சாதனையை படைத்தவர் பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள். அவர் இயக்கம் காண்கிறார். 49 ராபேசன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறார். தொடங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி நடத்தும் போது திராவிட முன்னேற்ற கழகம் விரிந்து பறந்து கிராமப்புறங்களிலே வளரவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 53 திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை இணைத்துக் கொள்கிறார். இணைத்த பிறகுதான் தான் நடித்த படங்களில் அதுக்கு முன்பாக கூட அண்ணாவுடைய கொள்கையை மறைமுக அண்ணாவுடைய செயல்பாடை அறிந்து புரிந்து புரட்சி தலைவர் தன்னுடைய படங்களிலே திரைப்படங்களிலேயே பாடலாக அன்றைக்கு இயற்றியவர், நடித்தவர். 1952 மலைக்கள்ளன் வருகிறது. அந்த மலைக்கள்ளன் படத்தில் ஒரு பாடல் வரும். அந்த பாடல் பாருங்க, எத்தனை காலம்தான் அது காங்கிரசுக்கு, காங்கிரஸ் ஆட்சி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கு என்பதை தலைவர் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சந்திக்காத நேரம், தேர்தல் நிற்காத நேரத்தில் கட்சியில் இணைகிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அண்ணாவுடைய தலைமையேற்று இணைகிறார். அதுதான் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பதவிக்கு வர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சர் ஆகணும் என்பதற்காக புரட்சி தலைவர் சேரல. இன்னைக்கு இருக்கிற நடிகரை நான் யாரையும் சொல்ல விரும்பல. அப்படி அல்ல தலைவர். ஒரு இயக்கத்தின் கொள்கை, பெரிய அண்ணாவுடைய கொள்கை, அண்ணாவுடைய அவருடைய நடைமுறை, அவர் அரவணைத்து செல்கிற பாங்கை பார்த்து புரட்சி தலைவர் சொல்றார். தன்னுடைய படத்தில் அவருடைய புகழை பாடுகிறார். எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே. எப்படி பாருங்க, வீதிகள் தோறும் பள்ளிகள் கட்டுவோம், வீதி தோறும் பள்ளிகளை கட்டுவோம், அதை எல்லாரும் படிக்க வைப்போம். அந்த பாட்டில் அனைவரும் கல்வி கற்க வைப்போம்.
அனைவரும் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை படிப்போம், ஆளுக்கு ஒரு வீடு கட்டுவோம். எந்த நேரத்தில் சொல்றாரு பாருங்க. ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கல எம்ஜிஆர், கட்சி தொடங்கல எம்ஜிஆர். நீங்கள் எண்ணி பார்க்கணும், ஒரு கட்சியில சேரல, அப்பொழுதே தன்னுடைய படத்துல வச்சவர். அப்படிப்பட்ட தலைவர் புரட்சி தலைவர் தன்னுடைய அண்ணாவுடைய கொள்கையை, அவருடைய பண்பை பார்த்து, அவருடைய அறிவாற்றலை பார்த்து, அவருடைய திறமையை பார்த்து அதில் இணைத்துக் கொள்கிறார். 53 54 திமுகவுடைய கூட்டம் நடைபெறுகிறது. திருச்சியில ஒரு மாநாடு 53ல. அந்த 53ல தான் முடிவெடுக்கிறாங்க. தலைவர் சேர்ந்த பிறகு என்ன செய்யறாங்க, நாமளும் கழகத்தை சார்பாக போட்டியிடணும், சட்டமன்ற உறுப்பினராக, மாமன்ற உறுப்பினராக, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக நாம் வர வேண்டும் என்று தீர்மானம் போட்ட அடிப்படையில் 57ல 15 சட்டமன்ற உறுப்பினர். காரணம் யாரு? புரட்சி தலைவர் தான். நான் தான் நடித்த படத்தில எல்லாம் 1958 58ல என்ன செய்கிறார்? நாடோடி மன்னன் திரைப்படத்தை எடுக்கிறார். தன்னுடைய சொந்த தயாரிப்பு, அவருடைய முழு உழைப்பை, அவர் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கூட்டி நாடோடி மன்னத்தை திரைப்படத்தை எடுக்கிறார். அந்த படத்துல முதன் முதலாக அண்ணாவுடைய கொடியான திராவிட முன்னேற்ற கொடியை பரப்பியவர், பட்டி தொட்டியெல்லாம் பார்த்து இது திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொடி என்று சொல்ல வைத்தவர் புரட்சி தலைவர். அதுல உதயசூரியன் சின்னத்தை காமித்தவர் புரட்சி தலைவர். சாதாரண நம்ம தலைவர் ஒரு இயக்கத்துக்கு தன்னால் முடிந்ததை செய்யக்கூடியவர். தன் தலைவர் புரட்சி தலைவரை அந்த நாடோடி மன்னன் வெள்ளி விழாவில் தான் மதுரையில தான் தங்கவாள் பெற்றார். தங்கவாளை கொடுத்தது அண்ணா அவர்கள். சாரட்டு வண்டியில அழைத்து வருகிறார். இதே மதுரையில் அண்ணா சொல்கிறார், மரத்திலே ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த கனி யாரிடம் மடியிலாவது விழுந்துடும், எல்லாரும் தாங்கள் மடியில் விழுகாதா என்று இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் என் மடியில் விழுந்தது. நான் பத்திரமாக அதை என் வேறு எங்கேயும் வைக்கல, என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். என் இதயக்கனி எம்ஜிஆர். அவர் உருவாக்கி திரைப்படத்தில் இன்னைக்கு நம்முடைய கொள்கையெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அண்ணா அவர்கள் மதுரையில தான் புரட்சி தலைவரை இதயக்கனி என்று பாராட்டுறார்.
அப்படிப்பட்ட இதயக்கனி அண்ணாவுடைய பெயரை இந்த இந்த எத்தனை வாட்ஸ் பல்புப்பா பாருங்க, ஒரு 3000 வாட்ஸ் 2000 வாட்ஸ் தான் இருக்கு. இந்த 2000 வாட்ஸ் பல்பு முன்னாலேயே நாங்கள் நிற்க முடியல. எங்க தலைவருக்கு வேர்த்து கொட்டுது. என்னன்னா இப்படி வேர்க்குது அப்படின்னு சொல்றாரு. இப்படி வேர்த்து கொட்டுற நம்மனாலே தங்க 5000 வாட்ஸ் பல்பு முன்னால நடித்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை, திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்தது யார் என்றால் மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதோடைய சம்பவத்தை தான் இங்க எம் எஸ் பாண்டி கூட அவர் வேற விதமாக சொன்னார். அந்த இப்படி தன் பட்டி தொட்டியெல்லாம் யார் கட்சின்னா எம்ஜிஆர் கட்சி. தான் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதயசூரியனை காமிப்பார், பேரை வைப்பார், கதிரவன் பேர் வைப்பார், உதயசூரியன் என்ற பெயரை வைப்பார், முரசொலி என்ற பத்திரிகை படிப்பார். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழக கொள்கையெல்லாம் பரப்பியவர். எந்த நடிகரும் ஒரு கட்சியுடைய கொள்கையை பரப்ப வரலாறு கிடையாது. அப்படி வளர்த்த அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னால் உருவாக்கப்பட்டு முதலமைச்சர் ஆக்கி தலைவர் ஆசனத்தில் உட்கார வைத்த அதே கருணாநிதி தன்னை தூக்கி எறிந்த பிறகு, அதைத்தான் தம்பி எஸ் டி ஜெயபால் அழகாக சொன்னார். நான் அதுக்கெல்லாம் போக விரும்பல. சொன்னார். அப்ப அண்ணா இருக்கு வரை என்னாச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்திலே கழக தொண்டர்கள் அனைவரும் திமுகவில் இருந்த தலைவர்களாம் வளர்ந்தார்கள். அதுதான் நாவலர் நெடுஞ்செழியன் வந்தார். பாத்தீங்கன்னா பாவுசா வந்தார், வி என் செல்வம் வந்தார், நடராஜன் வந்தார், வளர்ந்தார், சத்யாவணி முத்து வந்தார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மதியழகன் வந்தார், கலைஞர் கருணாநிதி வந்தார். இப்படி உருவாக்குனாங்க. உருவாக்கி எம்ஜிஆரை அவர் தன்னெழுச்சியால் வந்தவர், மக்கள் செல்வாக்கை பெற்றவர். அப்படிப்பட்ட தலைவரை கருணாநிதி 72 தூக்கி போடுகிறார், வெளியேற்றுகிறார். என்ன சொல்ற? அது வரைக்கும் திமுக அண்ணா மறைவுக்கு பிறகு திமுக என்ற கட்சி இன்னைக்கு கருணாநிதி என்ற நயவஞ்சகத்தில் நான் கொடுத்தது என்னுடைய மாபெரும் தப்பு. எனவே அவர் இன்னைக்கு அந்த கட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணாவுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு செல்கிறார். இன்னைக்கு அண்ணா இருக்கு வரை அவர் குடும்பத்திலிருந்து, அண்ணாவுடைய குடும்பத்திலிருந்து அவருடைய பையன், வளர்ப்ப பையனாக இருக்கின்ற இளங்கோவனோ அல்லது அதில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளையோ கோட்டை பக்கமே வர வைத்தது கிடையாது. ராணியம்மா தன் துணைவியாரை கூட்டி வந்தது கிடையாது. அப்படி இருக்க கருணாநிதி இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அவருடைய கட்சி குடும்பமாக இன்னைக்கு ஆக்கிவிட்டார். எனவேதான் நான் இந்த இயக்கத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை தொடங்குகிறேன் என்று சொன்னார். எப்படி பாருங்க, அதன் தலைவராக தொடங்கல, எல்லார் வேண்டுகோளுக்கு இணங்க தொடங்கியவர் புரட்சி தலைவர். பொன்மன தலைவர் நம்ம தலைவரை சொல்லுவாங்க. அவர் உண்மையிலே பொன் மனம் கொண்டவர். இந்த இயக்கத்துக்கு வேறு பெயர் வைத்திருக்கலாம், அண்ணாவுடைய பெயரை ஏன் வைக்கிறார்? தன்னலம் கருதாதவர், ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், படித்து பட்டம் பெற்றவர், தானும் வளர்ந்து தன்னை சகோதரர்களையும் அரவணைத்து சென்று கோட்டையில் அமர வைத்து அழகு பார்த்திய உத்தமன். அப்படிப்பட்ட அண்ணாவுடைய பெயரை மறைக்கிறார், கொள்கைக்கு மாறாக இருக்கிறார். எனவே கருணாநிதி இருக்கு வரை திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவுடைய பெயரை அழித்துவிடும், ஒழித்துவிடும் என்ற அடிப்படையில் தான் நான் உருவாக்கிற இந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் அடுத்த தலைமுறை, எத்தனை தலைமுறை வந்தாலும் என்னுடைய இந்த எம்ஜி ராமச்சந்திரன் பேர் மறைந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என் தலைவன் அண்ணாவுடைய பெயர் மறையக்கூடாது என்றுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு மூன்றாவது தலைமை, நாலாவது தலைமுறை இந்த இயக்கம், நாலாவது தலைமுறை இன்றைக்கும் எல்லோரும் சொல்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு கூட ஒரு ஊடகத்தில் சொன்னாங்க, ஏப்பா உங்க படங்கள்ல அண்ணாவுடைய பேரை போடுறீங்களா அப்படின்னு ஒருத்தர் வாட்ஸ்அப்ல கூட ஒரு அனுப்பியிருந்ததில் சொல்லியிருந்தாங்க. அதுல நான் கேட்கிறேன், அண்ணா திராவிட அவர் உருவத்தை போடாவிட்டாலும் அண்ணாவுடைய பெயர் வழங்குது பாருங்க, இதுதாங்க எம்ஜிஆர். அதிகாரம் பூசியவன் அரசியல் பண்ண தெரியுமா? எம்ஜிஆர் படம் 100 நாள் ஓடும், எம்ஜிஆர் படம் வெள்ளி விழா ஓடும், வெள்ளி விழா காணும். ஆனா எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி 10 நாள் 100 ஒரு மாதம் கூட தாங்காது சொன்னவர் தான் கலைஞர். அதே கலைஞரை 11 ஆண்டு காலம் மனமாசம் போக வைத்தவர் மனித புனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். விசில் அடிச்சான் குஞ்சிகள் எம்ஜிஆர் கட்சியில் இருப்பவர்கள். இவர்கள் எப்படி, இவர்களை நம்பி எப்படி கட்சி தொடங்குகிறார் என்று நினைத்தார் கலைஞர். சாதாரணமாக எடை போட்டு விட்டார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவர் தங்கள் மடியிலே ஏற்றுக்கொண்டு நீதான் தலைவர், நீதான் தலைவர், நீதான் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று புரட்சி தலைவரை 3 முறை தொடர்ந்து அவர் மறைவு வரை தமிழகத்துடைய முதலமைச்சர், சினிமா உலகில் இருக்க வரை அவர் முடிசூடா மன்னன்.
இன்னைக்கு உலகத்தில் ஒரு சந்திரன் தான். அதே மாதிரி மனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். இந்த எம்ஜி ராமச்சந்திரனை வென்றவனும் கிடையாது, கடவுளை கண்டவனும் கிடையாது. கடவுளை கண்டவனும் கிடையாது, எம்ஜிஆரை வென்றவனும் கிடையாது. அவர் வழியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த எத்தனையோ திட்டங்கள் சாகா வரம் பெற்றது. இன்னைக்கு விலையில்லா வேஷ்டி சேலை, சத்துணவு திட்டம், தன்னிறைவு திட்டம், மாணவ மாணவிகளுக்கு சீருடை, மாணவ மாணவிகளுக்கு காலணி, இப்படி அடுக்கிக் கொண்டான். ஓலை குடிசைக்கும் ஒரு மின் விளக்கு இலவசம் என்று நடைமுறைப்படுத்திய உத்தமன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அண்ணா. அந்த ஏழையின் சிரிப்பில் அண்ணாவை கண்டவன் என் தலைவன், தங்கத்தலைவன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் சொல்லுவார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணணும்னு அண்ணா சொல்லுவார். உண்மையான சிரிப்பை ஒரு கையெழுத்தி இந்த ரேஷன் அரிசி இங்கே கூட குமுதா அவர்கள் சொன்னார், சண்டாள பைய கருணாநிதி ஆட்சியில கப்பக்கிழங்கு சாப்பிட்டான், பலாக்கோட்டை மக்களுக்காக பணி செய்யறோம், எங்க அம்மா துறை இந்த இருக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. நான் உங்களை நம்புகிறேன். ஏன்னா நீங்க மதுரையிலேயே அரசியல் என்று சொல்லப்பட்ட அழகிரியை எதிர்த்து அரசியல் பண்ணி வந்தார். இங்கே கொடி பறக்குது என்றால் இங்கே சொக்கநாதர் கொடி பறக்கும், அண்ணா கலைஞர் இருக்கும் போது சொன்னவன் நான், மேடைதோறும் பேசியவன். எங்களுக்கு சிறைச்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த சிறைச்சாலைக்கு போகும் தயார் என்று சொன்னவன் நான். எனவே அம்மா சொன்னாங்க, ராஜு நீ நடத்துவீங்க, எனக்கு உங்க திறமை மீது நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாங்க. அதே அம்மா என்னை 10 வருஷமா வச்சு ரெண்டாவது துறை சொன்னாங்க, இந்த முடியட்டும் வேற துறை தர்றேன், ஆனா இந்த துறை நீங்க தான் வழி நடத்தணும்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய அவ்வளவு கஷ்டமான துறையில நாங்க சிறப்பாக அனைத்து மக்களுக்கு ரேஷன் பொருள் கொடுத்தோமா இல்லையா? அனைத்து மக்களுக்கும் அரசாங்க பொருள் இலவசமாக கொடுக்கணுமா? எடப்பாடியார் 11 மாதங்கள் கொடுத்தார். நாட்டில் கொரோனா காலத்துல மக்கள் மத்தியில் பணப்புழக்கம் இல்லை, எங்க வேலைக்கு போக முடியாது, எந்த தொழில் வசதியும் இல்லை, அரசாங்கத்துடைய கஜனா காலி, எந்த வருவாயும் இல்லை, டாஸ்மாக் கடை மூடியாச்சு.
பத்திரப்பதிவு கிடையாது. இருந்தாலும் அந்த நல்ல மனம், இரக்க குணம் அண்ணன் எடப்பாடியாருக்கு இருந்ததுனால்தான் 2 முறை மதுரையில் 2 முறை 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொரோனா காலம் கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரு, கொடுக்கல. ஆமா இல்லை. உங்களுக்கு அவர் பதவியேற்றோன்னு 1000 ரூபாய் கொடுத்தாரு. அந்த கொரோனா காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு 2500 ரூபாய் கொடுத்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். பொங்கல் தொகுப்பு கொடுத்தவர் எடப்பாடியார். முறையாக கொண்டு செலுத்தியவன் இந்த செல்லூர் ராஜு மதுரைக்காரன் தான் இல்லையா? நாங்க செஞ்சோமா இல்லையா? நீ என்ன சொன்ன தேர்தலுக்கு முன்னாக? நாங்க ரேஷன் பொருள் ரேஷன் கடையில 1 கிலோ பருப்பு கொடுப்போம், நாங்க உளுந்தம் பருப்பு கொடுத்தாங்களா? 1 கிலோ ஜீனி கூடுதலாக கொடுப்போம், கொடுத்தாங்களா? கொடுக்க அரிசி கூட ஒழுங்கா கொடுக்கல, பாம் ஆயில் கொடுக்கலன்றாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில முன்னுக்கு பிரணம் மின் கட்டணத்தை இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தோட நம்ம யாராச்சும் 1000 ரூபாய் கேட்டோமா? நீங்க கேட்டீங்களாமா? கேட்கல, யாரும் கேட்கல. 1000 ரூபாய் தர்றோம் ரேஷன் கார்டு அத்தனை பேருக்குன்ட்டு இன்னைக்கு 1 கோடி பேருக்கு மட்டும் கொடுக்குறீங்க. மீதி 1,27,00,000 மக்கள் எனக்கு பாவப்பட்ட மக்களா? சரி, தகுதி பார்த்து கொடுக்கிறேன், நீ இதே வார்த்தையை தகுதி பார்த்து கொடுப்போம்னு சொன்னையா? தகுதி பார்த்து ஓட்டு போட்டிருப்பாங்களே, ஏதோ 1000 ரூபாய் கிடைக்கின்றாங்க நினைச்சிருப்பாங்கல்ல மக்கள். இன்னைக்கு பெண்களை எல்லாம் பாட விட்டு, பெண்களை எல்லாம் அல்லாட விட்டவன் நீ இல்லவா? அதே நகைக்கடன் தள்ளுபடி நீங்க கேட்டீங்களா? நம்ம கேட்டோமா? மாணவ கல்வி கடன் ரத்து சொன்னதையா ஸ்டாலின்? கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாங்களா? கேஸ் மானியம் 100 ரூபா கொடுத்துட்டாங்களா? பெட்ரோல் டீசல் பெட்ரோல் டீசலுக்கு விலை குறைப்போம் 4 ரூபா 5 ரூபா சொன்னது யாரு? ஸ்டாலின் தானே. செஞ்சாரா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுப்போம் சொன்னாரே, செஞ்சாரா? எதுவுமே செய்யல. இதையெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குது? போதை பொருள் எந்த காலத்திலையும் கிடையாது. தமிழகத்தில் விதவிதமான போதை பொருள் யார் கடத்துறா? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள். யார் அவர்கள்? மிகப்பெரிய பின்புலம் கொண்டவர்கள், முதலமைச்சருக்கு அருகாமையில் இருக்கிறார்கள். சாபர் சாதி இவர் மூளையாக செயல்படுகிறார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் விரிந்து பிறந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் யார்? திமுக அல்லவா? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, இன்னைக்கு நான் பள்ளி பிள்ளைகளை கல்விக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறோம்? படித்து பட்டம் பெற்று பெரிய டாக்டராக இன்ஜினியராக வருவாங்க. இன்னைக்கு போதை மாணவர்களாக மாணவிகளாக வர்றாங்க, போதைக்கு அடிமையாக்குறாங்க. முன்னாலேலாம் நேற்று கூட நான் மீட்டிங்ல சொன்னேன், தம்பி மாணிக்கம் நடத்தின கூட்டத்தில் கூட சொன்னேன். அந்த கூட்டத்தில் சொன்னேன், நாங்க படிக்கிற காலத்துல மாங்காய் வைப்பாங்க, அறுத்து மிளகாயில போட்டு உப்பு வச்சிருப்பாங்க, சாப்பிடுவோம். மிட்டாய் வச்சிருப்பாங்க.
இல்லைன்னா வடுவு வச்சிருப்பாங்க, புளிப்பு மிட்டாய் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு போதை மிட்டாய் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடே போதை மாநிலம் ஆயிருச்சு. நம்ம எடப்பாடியார் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு. சிறந்த காவல் நிலையம் என்றால் இதயம் போலீஸ்காரன் குறித்துக் கொள்ளும். சென்னை காவல் நிலையம், அண்ணா நகர் காவல் நிலையம். சிறந்த மகளிர் காவல் நிலையம் இந்தியாவிலே எந்த காவல் நிலையம்னா கோவை நிலையம். காவல்துறை பாதுகாப்பு இல்லை, ஏசிக்கு பாதுகாப்பு இல்லை, ஏட்டையாவுக்கு பாதுகாப்பு இல்லை, கலெக்டருக்கு பாதுகாப்பு இல்லை, பிஓவுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு ஊழியருக்கு பாதுகாப்பு இல்லை. எல்லாமே திமுக காரன். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பிள்ளைகளை அனுப்பும். 3 வயசு 4 வயசு பெண் குழந்தைகளை இன்னைக்கு வன்கொடுமை செய்கிறார்கள். குழந்தைகளை இன்னைக்கு 4 பேர் 5 பேர் சேர்ந்து கூட்டு பார்த்தாராம். இதெல்லாம் இந்த ஆட்சியில நடக்கு. இதெல்லாம் கேட்க வேண்டாமா? கேட்பதற்குத்தான் நான் எடப்பாடியார் இருக்கிறார். இதை கேட்கக்கூடிய வல்லமை திறமை யாருக்கு இருக்கு என்றால் சிறந்த நிர்வாகத்தை கொடுத்த மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கின்ற எடப்பாடியார். நாங்கள் சொல்லுகிற வலுவாக சொல்லுகிறோம், உழைத்து உழைத்து முன்னேறியவர் எடப்பாடியார். உங்களுக்கு என்னையா பின்பலம்? நேற்று வரை நயன்தாரா பிடிச்சிருந்தவருக்கு நீ நாளை துணை முதலமைச்சர் கொடுக்கிறீங்களே, அவருக்கு என்ன தெரியும் மக்களுடைய பிரச்சனை? இதே ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? அவங்க அப்பாவுக்கு பின்னால இருந்தவர், எத்தனையோ பதவி கொடுத்தாங்க, அவருக்கு என்ன திறமை இருந்திருக்கு? இன்னைக்கு அமெரிக்கா போனார், பார்த்தீங்களா? ஜிம்முக்கு போறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, பாருங்க செஸ் விளையாடுறாரு, அப்புறம் என்னமோ ஒரு புது விளையாட்டு கட்டையில தட்டி விடுறது, இதுக்கெல்லாம் போதும். இது மாதிரி ஒரு முதலமைச்சர் கூட இது மாதிரி செஞ்சதே கிடையாது. எந்த இது செய்யணுமோ, எந்த பணிக்காக போயிருக்கோம், மக்களுடைய வரிப்பணம் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, உங்க நடவடிக்கையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றுவது இத்தனை நாளும். எனவே புரட்சி தலைவர் சொன்னதை போல இந்த நாட்டை ஏமாற்றி கொண்டு வருவதற்கு ஏமாற்றவர்கள் நிச்சயமாக தொடர்ந்து ஏமாற்றம். ஒரு முறை ஏமாற்றலாம், மறுமுறை ஏமாற்றம், எப்பவும் ஏமாற்ற முடியாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஸ்டாலின் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நேரத்திலே தெரிவித்து வர 2026 அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக்குவோம். நாட்டிலே போதையில்லா மாநிலமாக மாற்றி காட்டுவோம். சட்ட ஒழுங்கு சிறந்த மாநிலமாக மாற்றி காட்டுவோம். நீங்களாம் வாரீர் வாரீர் கேட்டு இளைஞர்களை எழுந்து நில்லுங்கள். நாளைய சமுதாயத்தை உருவாக்க, நல்ல தமிழகத்தை உருவாக்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கக்கூடிய வல்லமை திறமை படைத்த அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கி காட்டுவோம். இதுதான் அண்ணா பிறந்த நாளை நாம் சூழலை ஏற்போம் ஏற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அருமையான பொதுக்கூட்டத்தை.